உங்ககிட்ட யாராவது ஒரு இன்ஜின் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு கேட்டா அதற்கான விடை இருக்கா? நம்ம பைக் காருக்கெல்லாம் பெட்ரோல் நிரப்புகின்றோம். இன்ஜினை ஆன் செய்தவுடன் இன்ஜின் மூடும் சத்தம் கேட்கிறது. எக்ஸாஸ்ட் எனப்படும் குழாய் வழியாக புகை வருகிறது என்பது தெரியும். அதே சமயத்துல நமது வாகனத்துடைய சக்கரங்கள் சுழலுகின்றன. இதற்கிடையே என்ன நடக்கிறது என்பதை யோசிச்சிருக்கீங்களா? நீங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராகவோ அல்லது வாகனம் பழுது பார்க்கும் தொழிலில் இருப்பவராகவோ இருந்தால் இதற்கான விடை உங்களிடம் இருக்கும். ஆனால் ஒரு சாமானியனிடம் இந்த விடை இருக்குமான்னு கேட்டா சந்தேகம்தான். ஒரு இன்ஜின் எப்படி எரிபொருளை எரித்து மெக்கானிக்கல் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இயக்க ஆற்றலை உருவாக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவாக கொடுத்திருக்கோம். பல வகையான இன்ஜின்களை விவரிக்கும் நமது இன்ஜின் சீரீஸில் இன்ஜின்களுக்கான அடிப்படையாக இந்த வீடியோவை கொடுக்கிறோம். நாம் பயன்படுத்தும் பல வகையான இன்ஜின்களுக்கும் பீரங்கிகள் துப்பாக்கிகளுக்கும் அதனுடைய இயக்க அடிப்படையில் ஒரே கோட்பாடு தான் சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாம், துப்பாக்கிகள் பீரங்கிகளும் நமது வாகனங்களில் பயன்படுத்தும் இன்ஜின்களும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வேலை செய்யுது. அது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். நாம் முதலில் ஹீட் இன்ஜின் என்ற பெயருக்கு பின்னால் இருக்கும் அர்த்தத்தை புரிந்து கொள்வோம். ஹீட் மற்றும் இன்ஜின். இதில் இன்ஜின் என்பது பல வகையான ஆற்றல்களை இயக்க ஆற்றலாக மாற்றக்கூடிய, அதாவது மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாற்றக்கூடிய கருவிகளை நம்ம இன்ஜின் அழைப்போம். இன்ஜின் சீரீஸின் முதல் வீடியோவில் இந்த இன்ஜின்களின் பல வகைகளை பற்றி தெளிவாக கொடுத்திருந்தோம். அதுல என்னென்ன வகையான ஆற்றல்கள் இயக்க ஆற்றலாக மாற்றப்படுகிறது என்பதை கொடுத்திருந்தோம். உதாரணமா ஹீட் இன்ஜின்னு சொல்லக்கூடிய எரிபொருளை எரிய வைத்து வெப்பத்தை உருவாக்கி இயக்குகின்ற இன்ஜின்கள், மின்சார மோட்டார்களும் இன்ஜின்கள் தான், நியூமேட்டிக் கருவிகளும் இன்ஜின்கள் தான், இந்த ஹைட்ராலிக் கருவிகளும் இன்ஜின்கள் தான். இதுல இந்த ஹீட் இன்ஜின் அப்படிங்கிறது தான் இந்த உலகத்தில் நாம் அதிகமாக அன்றாடம் பயன்படுத்துகின்ற ஒன்று. சிறிய டூ வீலர்கள் முதல் மிகப்பெரிய கப்பல்கள், ஏரோப்ளேன்கள், ராக்கெட்டுகள் என்று அனைத்துமே ஹீட் இன்ஜின்களை இப்பொழுது பயன்படுத்துகின்றன. இந்த இன்ஜின்களை பயன்படுத்தி நமக்கு தேவையான வேலைகளை செய்து நாம் அதிலிருந்து பயன்பெறுகின்றோம். நம்ம இன்ஜின் சீரீஸ்ல ஏற்கனவே ஹீட் என்ற தலைப்பின் கீழே ஒரு வீடியோ கொடுத்திருக்கோம். அதுல ஹீட் என்ற வெப்பம் என்றால் என்ன, டெம்பரேச்சர் என்ற வெப்பநிலை என்றால் என்னன்னு தெளிவாக கொடுத்திருக்கோம். இங்கு அதனை சுருக்கமாக விளக்குகின்றோம். இந்த உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் மூலக்கூறுகள்னு சொல்லக்கூடிய மாலிகூல்ஸால உருவாகப்பட்டுள்ளது என்பதை சொல்லியிருந்தோம். இந்த மூலக்கூறுகள் அணுக்களால் உருவாயிருக்கும். சாலிட், லிக்விட், கேஸ், அதாவது திண்மம், திரவம் மற்றும் வாயு என்ற மூன்று நிலையில இருக்கிற பொருள்ல இந்த மூலக்கூறுகள்ல வெவ்வேறு வகையான அசைவுகள் இருக்கும், அதாவது மோஷன் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். கேஸ் எனப்படும் வாயுல இந்த மூலக்கூறுகள் எல்லாம் வேகமாக அங்கும் இங்கும் போயிட்டு இருக்கும். அதுவே திரவத்துல ஓரளவு நகரும்.
இந்த மூலக்கூறுகள்லாம் ஏன் நகருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவற்றிற்கு கைனெட்டிக் எனர்ஜி எனப்படும் இயக்க ஆற்றல் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த இயக்க ஆற்றல் சராசரியாக அனைத்து மூலக்கூறுகளுக்கும் எவ்வளவு இருக்கு என்பதை வைத்து டெம்பரேச்சர், அதாவது வெப்பநிலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதிக வெப்பநிலை உள்ள பொருட்கள்ல இந்த மூலக்கூறுகள் மிகவும் வேகமாக நகரும், அதிரும் அல்லது சுழலும், அதிகமான மோஷன் இருக்கும். சூடாக ஒரு பொருள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த பொருளுக்குள்ள இருக்கிற அத்தனை மூலக்கூறுகளும் வேகமாக நகர்கிறது என்று அர்த்தம். அதுவே குறைந்த வெப்பநிலை உள்ள பொருட்கள்ல இந்த இயக்கம் குறைவாக இருக்கும். இதை தான் லோ டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு பொருள்ல இதை அளக்கும் அளவீடு டெம்பரேச்சர். ஆனா இந்த மொத்த ஆற்றலையும் தெர்மல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பொருளுக்குள்ள இருக்கிற அனைத்து மூலக்கூறுகளுக்கும் இருக்கும் இயக்க ஆற்றலை நம்ம தெர்மல் எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெர்மல் எனர்ஜி ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு போகலாம். அதற்கு நம்மளுடைய ஹீட் வீடியோல சொல்லியிருந்தோம், ஒரு பொருளிலிருந்து வெப்பம் மற்ற பொருள் மீது படுவதனால் கண்டக்ஷன் என்று இடம்பெயரலாம், அல்லது பொருளிலிருந்து ரேடியேஷன் என்று அதிலிருந்து மின்காந்த அலைகளாக வெளியில வரலாம். மூன்றாவதாக வெப்ப சலனம்னு சொல்லக்கூடிய கன்வெக்ஷன் மூலமாக பரிமாறப்படலாம். எப்படி ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு வெப்பம் போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த திருவிழாக்கள் எல்லாம் தட்டை பந்தால் அடிக்கின்ற ஒரு போட்டி வச்சிருப்பாங்க. வேகமாக ஒரு பந்தை தூக்கி வீசும் பொழுது அந்த தட்டு கீழே விழும். இப்போ இதே மாதிரி சின்ன சின்ன மூலக்கூறுகள் வேகமாக பொருட்கள் மீது மோதினால் என்ன ஆகும்? அந்த பொருட்களும் நகர ஆரம்பிக்கும் இல்லையா? நம்ம இப்பதான் சொன்னோம், மூலக்கூறுகள் வேகமாக நகர்ந்தால் அதிக வெப்பநிலை என்று. இவ்வாறு ஒரு பொருளிலிருந்து இன்னொரு பொருளுக்கு இந்த மூலக்கூறுகள் மோதுவதனால் கிடைக்கின்ற ஆற்றல், அதாவது இடம்பெயர்கின்ற அந்த ஆற்றலை தான் நம்ம ஹீட் அப்படின்னு சொல்லுவோம். உதாரணமா நம்ம சூடா ஒரு காஃபியை டம்ளர்ல ஊத்துனோம் அப்படின்னா டம்ளரும் சூடாக இருக்கும். காஃபி டம்ளருடைய வெப்பநிலை அதிகமாயிருக்கு இல்லையா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஹீட் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வெப்பம் கடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரி, இப்போ இந்த வெப்பத்தை வைத்து எவ்வாறு வேலை எனப்படும் ஒர்க் செய்யலாம் என்பதை இப்ப பார்ப்போம். முதல்ல வேலை என்றால் என்ன, அதாவது ஒர்க் என்றால் என்ன என்பதை இப்ப பார்ப்போம். உங்ககிட்ட யாராவது நீ என்ன வேலை செய்யற அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க செய்கின்ற செயலை வேலைன்னு சொல்லுவீங்க. உதாரணமா நீங்க ஒரு கார் டிரைவரா இருந்தா கார் ஓட்டுவது எனது வேலை அப்படின்னு சொல்லுவீங்க. கார் வேலை செய்யுதா அப்படின்னு கேட்டா ஆமாம், கார் ஓடியது என்றால் ஆமாம், கார் வேலை செய்கிறது, கார் இன்ஜின் வேலை செய்கிறது என்று சொல்லுவீங்க. ஆனால் இது மனிதர்கள் அந்த கருவியிலிருந்து பெறும் பயன் என்ன என்ற கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது இது நமக்கு தெரிகிறது. ஆனால் இயற்பியல்ல வேலை என்றால் என்ன, அதாவது பிசிக்ஸ்ல வேலை என்றால் என்ன என்பதை இப்ப பார்ப்போம். அதுவும் நம்மளுடைய இரண்டாவது வீடியோல தெளிவா கவர் பண்ணியிருந்தோம். ஏதோ ஒரு பொருள் மீது தொடர்ந்து ஒரு ஃபோர்ஸ் எனப்படும் விசையை கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த பொருள் நகரும். அவ்வாறு நகருவதை அதன் மீது ஒரு வேலை நடந்துள்ளது என்று நம்ம சொல்லுவோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம கையால ஒரு பாக்ஸை தள்ளனோம் அப்படின்னா அந்த பாக்ஸ் மேல ஒரு வேலை நடக்குது அப்படின்றத ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
நம்ம இன்ஜின்ல இயற்பியல் தத்துவமான ஒர்க் எப்படி நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு பொருளை நகர்த்தணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்? அதன் மீது ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து நகர்த்தணும். இந்த ஃபோர்ஸை நம்ம வெப்பத்திலிருந்து எடுக்க போறோம். அது எப்படின்றத இப்ப பார்ப்போம். இயக்க ஆற்றல்னா என்ன? ஒரு பொருள் நகர்வது, அசைவது, இடம்பெயர்வது இவற்றையெல்லாம் நம்ம இயக்கம்னு சொல்லுவோம். எந்த திசையில் நகருகின்றது, எந்த வேகத்தில் நகருகின்றது மற்றும் அது நேரத்திற்கேற்ப எவ்வாறு மாறுகிறது என்பதை பொறுத்து பற்பல வகையாக நம்ம இயக்கத்தை சொல்லுவோம். ஒரு பொருள் இருக்கும் இடத்திலேயே அதிரலாம், அல்லது ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு போகலாம், அல்லது ஒரு இடத்திலேயே சுழற்றப்படலாம் என்று பல வகையான இயக்கங்கள் இருக்கு. இந்த ஒர்க் எந்த வகையான இயக்கமாக வேணா இருக்கலாம். ஒரு இயக்கத்தை இன்னொரு வகையான இயக்கமாக மாற்றுவதற்கு கருவிகள் இருக்கு. முன்னும் பின்னும் ஒரு கம்பி நகர்ந்ததுன்னா அதை வைத்து இன்னொரு பொருளை சுழல வைக்கக்கூடிய இயக்கமாக மாற்றலாம். அதே மாதிரி சுழல்கின்ற இயக்கத்தை வைத்து முன்னும் பின்னும் போகக்கூடிய இயக்கமாக மாற்றலாம். அப்படின்னும் பொழுது நம்ம இப்போ ஒன்றை எடுத்துப்போம், அதாவது முன்னும் பின்னும் ஒரு பொருளை அசைக்கக்கூடிய இயக்கம்னு. ஒரு இன்ஜின் எவ்வாறு வேலை செய்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த மாதிரி ஒரு அமைப்பை நம்ம எடுத்துக்கிறோம். ஒரு சிலிண்டர் இருக்கு, அதற்குள்ள இன்னொரு சிலிண்டரில் ஒரு குச்சி போன்ற ஒரு அமைப்பு, அதாவது ஒரு பிஸ்டன் போன்ற அமைப்பை பயன்படுத்துகின்றோம். இது எப்படின்னா ஒரு சிலிண்டருக்குள் இன்னொரு சிலிண்டர் உள்ளே போய் வெளியில வர்ற மாதிரி இதை நம்ம செஞ்சிருக்கோம். இதுல இந்த கம்பியை அசைக்கணும், அதாவது மேலேயும் கீழேயும் போற மாதிரி ஒரு இயக்க ஆற்றலை உருவாக்கணும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். வெப்பத்தை வைத்து இதை எப்படி இயக்க ஆற்றலை உருவாக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வெப்பம் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு பொருள் இருந்தால் தான் அதில் அசைவு இருந்து வெப்பநிலை இருந்து அதிலிருந்து வெப்பம் கிடைக்கும். அப்படின்னும் பொழுது இந்த சிலிண்டருக்குள்ள ஏதாவது ஒரு பொருள் தேவை. நம்ம ஒரு வாயுவை எடுத்துப்போம், அதுதான் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் சொல்றாங்க அப்படின்றத பின்னாடி புரிஞ்சுப்பீங்க. பொருட்களுக்கான பண்புகளாக வால்யூம் எனப்படும் கன அளவு, டெம்பரேச்சர் எனப்படும் வெப்பநிலை மற்றும் பிரஷர் எனப்படும் அழுத்தம் இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. குறிப்பிட்ட எடை உள்ள ஒரு பொருள் எவ்வளவு இடம் எடுத்துக்கொள்கிறதோ அதை கன அளவுன்னு சொல்லுவாங்க. நமக்கே தெரியும், சாலிட் என்பது அதனுடைய ஷேப் வடிவம் மாறாது. லிக்விட் நம்ம என்ன பாத்திரத்துல ஊத்துறோமோ அந்த வடிவத்திற்கு வந்துரும், ஆனாலும் அதனுடைய அளவு மாறாது. வாயுவை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவு பெரிய கலன் கொடுக்கிறோமோ அந்த கலனை நிரப்பும் என்பதை நம்ம பாட புத்தகங்கள்ல படிச்சிருப்போம். இதுதான் வால்யூம். அடுத்தது அழுத்தம் என்ற பிரஷரை பத்தி பார்ப்போம். நம்மளுடைய சைக்கிள் டியூப்ல காத்து அடிச்சிருப்போம், ஒரு குறிப்பிட்ட அழுத்தம் அதற்கு கொடுத்திருப்போம். கேஸ் சிலிண்டர்கள் எல்லாம் அழுத்தத்தோடு எரிபொருளை வைத்து நம்ம வீட்டுக்கு வருது. இவ்வாறு அதிக அளவிலான வாயுவை ஒரு சிறிய கன அளவுக்குள்ள அழுத்தும் பொழுது பிரஷர் அப்படிங்கிறது அதிகமாகுதுன்னு நம்ம சொல்றோம். அதாவது பிரஷரும் வால்யூமும் இரண்டிற்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இவ்வாறு அழுத்தத்துல இருக்கிற வாயுல இருக்கிற மூலக்கூறுகள் அனைத்தும் அதற்குள்ள ஒரு மோஷன் இருக்கு இல்லையா, அப்படின்னும் பொழுது அது அங்கும் இங்கும் நகரும் பொழுது அது இருக்கும் கலனுடைய செவுற்று மேலையும் மோதும்.
மோதும் பொழுது அந்த கலனுடைய செவிற்றின் மீது ஒரு ஃபோர்ஸ், அதாவது ஒரு விசை இருக்கும். அதை தான் நம்ம ப்ரெஷர் அப்படின்னு சொல்றோம். அதிக பொருட்களை குறைந்த இடத்துல நசுக்கி வச்சிருந்தா அதிக அளவு அழுத்தம் இருக்கும். அதுவே குறைந்த பொருட்களை அதிக இடத்துல இருந்ததுன்னா அழுத்தம் குறைவாக இருக்கும். நம்ம ஏற்கனவே வெப்பநிலை எனப்படும் டெம்பரேச்சரை பற்றி பார்த்து விட்டோம். இந்த மூன்றிற்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றத இயற்பியல்ல நீங்க படிப்பீங்க. அதுதான் ஐடியல் கேஸ் ஈக்குவேஷன் படிப்பீங்க. இதில் எந்த ஒரு வேல்யூவையும் நீங்க மாத்துனீங்கன்னா மற்ற வேல்யூலையும் மாறுதல்கள் ஏற்படும் என்பதுதான் இந்த ஈக்குவேஷன் சொல்லுது. உதாரணமா இப்போ ஒரு பொருளுக்கு வெப்பம் கொடுத்து அதனுடைய டெம்பரேச்சர் எனப்படும் வெப்பநிலையை அதிகரித்தீர்கள் என்றால் ஒரு ஒரு மூலக்கூறும் ஒன்றை ஒன்று வேகமாக இடித்துக்கொண்டு அதிக கொள்ளளவை எடுத்துக்கொள்ள முயற்சி செய்யும். அப்படின்னும் பொழுது அதனுடைய வால்யூமும் மாறும், அதே மாதிரி அதனுடைய பிரஷர் எனப்படும் அழுத்தமும் அதிகமாகும். இவ்வாறு வெப்பநிலை அதிகரிக்கிறதுனால ஒரு பொருள் விரிவடைகிறத தெர்மல் எக்ஸ்பான்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தெர்மோடைனமிக்ஸ் சொல்லக்கூடிய வெப்ப இயக்கவியல் அப்படிங்கிற அறிவியல் கீழே இது எவ்வாறு விரிவடையும் என்பதுல பல பல வகைகள் இருக்கு. வெப்பம் வெளியில கடத்தப்படாமல் செய்யலாம், வெப்பம் ஒரே அளவு வெப்பநிலை இருக்கிற மாதிரி செய்யலாம். இதெல்லாம் கொஞ்சம் அட்வான்ஸ்டு டாபிக், அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பார்ப்போம். நம்ம ஏற்கனவே நம்ம தெர்மல் எக்ஸ்பான்ஷன்றதை பத்தி நம்ம ஹீட் வீடியோல சொல்லியிருந்தோம். சாலிட் மிக குறைந்த அளவிற்கு எக்ஸ்பேண்ட் ஆகும், அதாவது விரிவடையும். லிக்விட் எனப்படும் திரவம் கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பேண்ட் ஆகும். ஆனால் கேஸ் எனப்படும் வாயு மிக அதிகமாக விரிவடையும். அப்படின்னும் பொழுது இந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ்ல பெரும்பாலும் கேஸ் எனப்படும் வாயுவை தான் பயன்படுத்துவாங்க. இப்பொழுது இந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸிற்கு இன்னும் கொஞ்சம் ஹீட் எனர்ஜி கொடுத்தால் என்னாகும்? அதில் உள்ள மூலக்கூறுகள் இருப்பதை காட்டிலும் வேகமாக நகரக்கூடும். மூலக்கூறு அளவில் அதிகமான இயக்கம் இருப்பதனால வெப்பநிலை அதிகரிக்கும். அதற்கு ஈடாக அந்த பொருளுடைய அழுத்தம் அதிகமாகும். அழுத்தம்னா என்ன? மூலக்கூறுகள் எல்லா இடத்துலையும் மோதுறதுன்னு நம்ம சொன்னோம். இப்போ இந்த மூலக்கூறுகள் அனைத்து திசைகள்லையும் இந்த சிலிண்டருடைய அனைத்து பாகங்கள் மீதும் மோதும். மோதுவதனால் ஒரு ஃபோர்ஸ் எல்லா இடத்துலையும் படும். ஆனால் கண்டெய்னரால் நகர முடியாது, ஆனால் அந்த பிஸ்டனால் நகர முடியும். அப்படின்னும் பொழுது அந்த பிஸ்டன் மேலே நகர்த்தப்படும். அதாவது அது விரிவடையறதுனால அது நகர ஆரம்பிக்கும். மேல நகர ஆரம்பிச்சு மேல வரைக்கும் போயிடுது. இவ்வாறு நகர்ந்துருச்சு இல்லையா? அப்படின்னும் பொழுது என்ன அர்த்தம்? வெப்பத்தால் ஒரு வேலை நடந்து விட்டது அப்படின்றது அர்த்தம். துப்பாக்கி, பீரங்கி எல்லாம் இதே கான்செப்ட் தான். துப்பாக்கி பீரங்கிகள்ல பாத்தீங்கன்னா வெடி மருந்துகள் வச்சிருப்பாங்க. அது வெடித்து அதிலிருந்து வெப்ப ஆற்றல் வேகமாக அந்த வாயுவை எக்ஸ்பேண்ட் பண்ண வைக்கும். அதாவது தெர்மல் எக்ஸ்பான்ஷன் நடக்கும். அப்படின்னும் பொழுது பிரஷர் அனைத்து இடங்கள்லையும் படும், அந்த குண்டு மேலேயும் படும். அந்த குண்டு அந்த பேரல் வழியாக தள்ளி தூக்கி வீசப்படும். இவ்வாறு தான் பீரங்கிகள், துப்பாக்கிகள் அனைத்தும் வேலை செய்யுது. இப்போ இங்க ஒரு வேலை நடந்துருச்சு, அந்த குண்டின் மீது ஒரு வேலை நடந்து விட்டது.
ஒரு முறை மேலே போயிடுச்சுன்னா அதோட நின்றுடும். அதை வைத்து நம்மளால எந்த ஒரு உபயோககரமான வேலையும் செய்ய முடியாது. ஒரு இன்ஜின் தொடர்ந்து இயங்கணும்னா ஒரு முறை அந்த பிஸ்டன் நகர்றதுனால அதற்கு போதுமான ஆற்றல் கிடைக்காது. நமக்கு தேவை என்ன, சக்கரத்தை தொடர்ந்து சுத்த வைக்கணும் அப்படின்னும் பொழுது இதனை மீண்டும் மீண்டும் செய்ய வைக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. அதற்கு தான் சைக்கிள் என்ற கான்செப்ட் இருக்கு. ஒரு சைக்கிள் அப்படின்றது என்னன்னா, ஒரு சிஸ்டம் பல நிலைகளை கடந்து தன் ஆரம்ப நிலைக்கே திரும்பி வர்றதை தான் சைக்கிள்னு சொல்லுவோம். அதே மாதிரி பல வகையான சைக்கிள்களை பயன்படுத்தி இந்த பிஸ்டனை மீண்டும் அதே நிலைக்கு கொண்டாடுறது தான் சைக்கிள். இந்த சைக்கிளை செய்வாங்க. ஒரு குறிப்பிட்ட ஹை டெம்பரேச்சர் ரிசர்வாயர்னு சொல்லக்கூடிய வெப்பம் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளிலிருந்து நம்ம ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் வெப்பத்தை வாங்கி அதிக வெப்பநிலை அடைந்து அந்த வெப்பநிலை காரணமாக ஒரு வேலையை செய்து தனது வெப்பநிலையை குறைத்து கொண்டு அந்த மீதமுள்ளதையும் லோ டெம்பரேச்சர் ரிசர்வாயர்னு சொல்ற இடத்துல மீதமுள்ள வெப்பநிலையும் விட்டுறது தான் நம்ம ஹீட் இன்ஜின்னு சொல்லுவோம். இதை இப்படிதான் ஸ்கீமேட்டிக்கா சொல்லுவாங்க. இதுல பல பல வகைகள் இருக்கு. இதெல்லாம் பத்தி அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நாங்க தெளிவா கொடுக்குறோம். இந்த மாதிரி பிஸ்டன் இல்லாமல் ரேங்கல் இன்ஜின் இருக்கு, கேஸ் டர்பைனும் இந்த மாதிரி தான் வேலை செய்யுது. கான்செப்ட் இதுதான். வெப்பத்தால பிரஷர் அதிகரித்து வால்யூம் அதிகரிக்கும் பொழுது ஒரு பொருள் அசைக்கப்படுறதுனால அது ஒரு சைக்கிளாக செய்யும் பொழுது நமக்கு அது உபயோககரமான வேலையாக நம்ம மாற்றிக்கிறோம். இந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸோட வெப்பநிலையை அதிகரிக்க அதற்கு வெப்பத்தை எவ்வாறு கொடுப்பாங்க என்பதை பொறுத்து பல வகையான இன்ஜின்கள் இருக்கு. இந்த வெப்பத்தை கொடுப்பதற்கு கெமிக்கல் ரியாக்ஷனை பயன்படுத்தலாம். அதாவது ஒரு பொருளை எரிய வைத்து அதிலிருந்து வெப்பத்தை எடுக்கலாம். இதை நம்ம ஹீட் வீடியோலயே கவர் பண்ணியிருந்தோம். எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் என்று ஒரு சில மூலக்கூறுகள் இணையும் பொழுது அது புதிய மூலக்கூறுகளை உருவாக்கும். அதாவது மாலிகூல்ஸ் உடைந்தோ இல்ல சேர்ந்தோ புதிய மாலிகூல்ஸை உருவாக்கும் பொழுது எனர்ஜியை வெளியில விடும். அதை தான் நம்ம கம்பஷன் சொல்லுவோம். இப்போ இந்த கம்பஷன் பண்ணுவதனால நமக்கு அதிக டெம்பரேச்சர் உள்ள ஒரு பொருள் கிடைக்குது. உதாரணமா நம்மளுடைய பெட்ரோலோ இல்ல டீசலையோ எரிய வைக்கும் பொழுது அது மிக அதிக வெப்பநிலையில எரியும். இந்த கம்பஷன்லயுமே இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்னு, அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸுக்குள்ளேயே அதனை எரிய வைக்கலாம். அதாவது அந்த இன்ஜின்குள்ளேயே அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸோட சேர்ந்து எரிபொருளை எரிய வைப்பதை இன்டர்னல் கம்பஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய பெட்ரோல் இன்ஜின், டீசல் இன்ஜின் இவையெல்லாம் இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின். இன்னொரு முறை இன்ஜினை விட்டு வெளியே அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸுக்கு வெளியே ஒரு பொருளை வைத்து அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸுக்கு வெப்பத்தை கொடுப்பதை எக்ஸ்டர்னல் கம்பஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமா பாய்லர்கள் எனப்படும் கொதிகலன்கள்ல நீராவியாக்கப்படுவது எக்ஸ்டர்னல் கம்பஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு பல பல வகைகள் இருக்கு. கம்பஷன் மட்டும்தான் இல்ல, concentrated solar power, nuclear energy, nuclear plant இவை அனைத்துமே வெப்பத்தை கொடுத்து ஹீட் இன்ஜின்களை இயக்குகின்றது.
இன்ஜின்கள் எந்த அளவு திறன், அதாவது எஃபிஷியன்சின்னு சொல்லக்கூடிய திறனோடு இருக்கும்னு தெரியுமா? அது மிக குறைந்த அளவு அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எந்த ஒரு இன்ஜினாலையும் நூறு சதவிகிதம் பெற்ற ஆற்றலை வேலையாக மாற்ற முடியாது. அது ஏன்னு இப்ப பார்ப்போம். ஒரு இன்ஜின் அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸிற்கு கிடைத்த அதிக வெப்பநிலை காரணமாக அது ஒரு வேலையை செய்து அது ஒரு குறைந்த வெப்பநிலை அடைகிறது. ஹீட் எனர்ஜி மெக்கானிக்கல் எனர்ஜியாக மாறுகிறது. இவ்வாறு மாறும் பொழுது எவ்வளவு மாறும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் என்ற பொருட்களுடைய ஆரம்ப வெப்பநிலையும் அந்த வெப்பநிலையால் அது எக்ஸ்பேண்ட் ஆகி அது விரிவடைந்து அதனுடைய ஆற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றிய பின்பு அதற்கான வெப்பநிலை குறைந்த பின்பு அது என்ன வெப்பநிலையில இருக்குது என்பதையும் இந்த இரண்டு வெப்பநிலைக்குள்ள வித்தியாசம் வேலையாக மாறி இருக்கு. அதாவது ரெண்டு டெம்பரேச்சருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் தான் ஒர்க்காக மாறி இருக்குன்னு நம்ம சொல்லுவோம். எஃபிஷியன்சி நூறு சதவீதம் இருக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பல இடங்கள்ல இந்த ஆற்றல் வீணாகும். அது எங்கெங்கன்னு பார்ப்போம். இப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, இந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் அனைத்து புறங்களிலும் உள்ள செவிற்றின் மீது மோதுவதனால் இந்த மொத்த இன்ஜினும் அதிக வெப்பநிலைக்கு போகுது. அப்படின்னும் பொழுது ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸோட எனர்ஜி அங்கேயும் வீணா போகுது. அதிகமாக விரிவடைய ஆரம்பித்தவுடன் அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்துவிடும். அதனால இந்த சைக்கிளை திரும்பி திரும்பி செய்யணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் அதனை அதிக வெப்பநிலைக்கு கொண்டு வரணும். அதனால ஒரு ஒரு சைக்கிள்லையும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸை அந்த கலனிலிருந்து எடுத்துட்டு அதிக வெப்பநிலையுடைய ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸை மாற்றக்கூடும். இதை எக்ஸ்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ல செய்வாங்க. அல்லது இன்டர்னல் கம்பஷன் இன்ஜின்ல இங்கேயே மீண்டும் எரிபொருளை செலுத்தி மீண்டும் அதனுடைய வெப்பநிலையை அதிகரிக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் ஏற்கனவே எரிந்ததனால் அதுல இருந்து ஆக்சிஜன் எல்லாம் தீர்ந்திருக்கும். அதனால இருக்கும் அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ், அதாவது இருக்கும் வாயுவை அப்படியே வெளியில விட்டுட்டு மீண்டும் புதியதாக அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் இங்க காற்றை உள்ளே வைத்து மீண்டும் எரிய வைப்பாங்க. அதனால இவ்வாறு எக்ஸாஸ்ட் வெளியில போகுது இல்லையா, ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸ் இந்த கலனை விட்டு வெளியில போகுது இல்லையா, அப்பொழுது அதற்கு வெப்பநிலை அதிகமாகத்தான் இருக்கும். அந்த வெப்பநிலை ஆற்றலாக மாற்றப்படவில்லை, அதாவது அங்கும் வீணாகிறது என்பதை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு இன்ஜினுடைய ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா அந்த இன்ஜினுக்குள் செயல்பட வருகின்ற அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸோடைய வெப்பநிலை மிகவும் அதிகமாக இருக்கணும். அல்லது வேலையை முடித்த பின்பு அந்த ஒர்க்கிங் சப்ஸ்டன்ஸோடைய வெப்பநிலை மிக மிக குறைவாக இருக்கணும். இதுதான் அனைத்து வகையான இன்ஜின்களுடைய எஃபிஷியன்சிக்கு பின்னாடி இருக்கிற முக்கியமான ஒரு தொடர்பு. ஏன் டீசல் இன்ஜின்கள் அதிக ஆற்றலை தருகிறது, ஏன் இப்ப இருக்கிற பிரம்மோஸால் ஹைப்பர்சானிக் வேகத்துல போக முடியல போன்ற அத்தனைக்கும் காரணம் இதுதான்.
இந்த எஃபிஷியன்சியை பற்றி படிக்கக்கூடிய வெப்ப இயக்கவியல்னு சொல்லக்கூடிய தெர்மோடைனமிக்ஸ் என்ற இந்த அறிவியல் துறையின் கீழே மிக மிக அதிகமான கணிதங்கள், மிக மிக அதிகமான கோட்பாடுகள்னு அதிக அளவு இருக்கு. இதை பற்றி இந்த வீடியோவிலேயே நாங்கள் கவர் பண்ணணும்னு ஆரம்பிச்சோம். மூணு முறை இதனை ரெக்கார்ட் பண்ணி, சரி இதெல்லாம் கொடுத்தால் யாரும் பார்க்க மாட்டாங்கன்னு முடிவு பண்ணிட்டு, சரி எதிர்காலத்திற்கு வச்சுக்கலாம் அப்படின்னு அதை ஓரமாக வச்சிருக்கோம். யூடியூப்ல ஓரளவு பழைய வீடியோக்கள் ஆயிடுச்சுன்னா அதற்கப்புறம் அதற்கு வியூஸ் கிடைக்கவே கிடைக்காது. அதனால நாங்க என்ன பண்றோம், எப்ப எங்களுக்கு வியூஸ் வருதோ அப்பொழுது மக்கள் கேட்டுக்கொண்டால் தெர்மோடைனமிக்ஸை பற்றி அதிகமாக கவர் பண்றோம். ஏன்னா தெர்மோடைனமிக்ஸ்ங்கிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக். இப்போ அடுத்தது நாங்கள் ஸ்டீம் இன்ஜின், பெட்ரோல், டீசல் அப்படின்னு போயிட்டே இருக்க போறோம். ஜெட் இன்ஜின் வரைக்கும் போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம் நம்புகிறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் யூடியூப்ல நாங்கள் பதிவேற்றம் செஞ்சால் பெரிதாக பார்வைகளை பெறுவதில்லை. நீங்கள் செய்யும் ஒரு ஒரு ஷேர் மற்றும் நீங்கள் இந்த வீடியோக்களுக்கு கொடுக்கும் கமெண்டால் மட்டும்தான் யூடியூப் அல்காரதம் இதனை புரிந்து கொண்டு அடுத்தவர்களுக்கு காமிக்கும். அதனால உங்களால் முடிந்த ஆதரவை தாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல சந்திப்போம். பை ஃபார் now. வாழ்க பாரதம்.